காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை பெரியவனாக்கும் என்று இங்கே சொல்வதை பார்க்கிறோம். இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியமும் அதுதான். கர்த்தருடைய காருண்யம் உங்களை பெரியவனாக்கும். வேதத்தில் ஒரு 3 தேவ மனிதர்களை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். யார் என்று சொன்னால், முதலாவது தானியேல். தானியேல் இன்னொரு தேசத்திலே இருந்தான். பாபிலோனிலே அடிமையாக கொண்டு செல்லப்பட்டவன். ஆனால் அங்கே அவனை ஒரு உயர் அதிகாரியாக தேவன் உயர்த்தினார். அவருடைய காருண்யம் தானியேலை பெரியவனாக்கியது. காரணம் என்ன என்று சொன்னால், தானியேல் அவன் உண்மை உள்ளவனாக நடந்து கொண்டான். அவனிடத்திலே எந்த ஒரு குற்றத்தையும் காணப்படாதபடிக்கு அவன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாக உண்மை உள்ளவனாக அவன் காணப்பட்டபடியினாலே தேவன் அவனை பெரியவனாக்கினார். எனவே உங்களை தேவன் பெரியவனாக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களிடத்திலே உண்மை இன்னும் தேவனுக்கு பிரியமான ஜெபம் உங்களிடத்திலே காணப்பட வேண்டும். ரெண்டாவது, யோசேப்பை அவருடைய காருண்யம் பெரியவனாக்கியது. யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவனும் அந்நிய தேசத்திலே தான் இருக்கிறான். தன்னுடைய சகோதரர்களாலே விற்கப்பட்டு எகிப்திலே அவன் அடிமையாக காணப்படுகிறான். ஆனால் தேவன் அங்கே அவனை உயர்த்துகிறார். காரணம் என்ன என்று சொல்லி நம்ம பார்ப்போம் அப்படின்னா, அவன் தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தான், தீமை செய்ய அஞ்சுகிறவனாக இருந்தான். எனவே தேவன் அவனை உயர்த்தினார். அருமையானவர்களே, உங்களையும் உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தீமை செய்ய பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு அஞ்சி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போது தேவன் உங்களை உயர்த்துவார். முதலாவது தானியேலை ஆண்டவர் உயர்த்தினார். காரணம், அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான். அவனிடத்தில் எந்த ஒரு குற்றத்தையும் காண முடியவில்லை. இரண்டாவது, யோசேப்பை தேவன் உயர்த்தினார். காரணம், யோசேப்பு தீமை செய்வதற்கு அஞ்சினான், பயப்பட்டான். போத்திபாருடைய மனைவி தீமை செய்ய அவனை அழைத்த போது அவன் அந்த தீமை செய்கிற இடத்திலிருந்து ஓடினான். இத்தனை பெரிய பொல்லாப்புக்கு நான் உடன்படுவது எப்படி என்று சொல்லி அவன் பாவத்தை வெறுத்து ஓடினான். எனவே ஆண்டவர் அவனை உயர்த்தினார். மூன்றாவது தாவீது.
ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை அரசனாக்கினார். அவருடைய காருண்யம் அவனை பெரியவனாக்கியது. காரணம் என்ன என்று சொன்னால், தாவீது அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தான். உங்களையும் தேவன் பெரியவனாக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்கும்போது அவருடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாக்கும். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, தானியேலை பெரியவனாக்கியது. காரணம், தானியேலிடத்திலே காணப்பட்ட உண்மைத்தன்மை. இரண்டாவது, யோசேப்பை பெரியவனாக்கியது. காரணம், யோசேப்பு தீமை செய்ய பயப்பட்டான். மூன்றாவது, தாவீதை பெரியவனாக்கியது. காரணம், தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான். உங்களையும் கர்த்தர் பெரியவனாக்குவார். நீங்கள் தானியேலைப் போல உண்மை உள்ளவர்களாக இருங்கள். யோசேப்பை போல தீமை செய்ய அஞ்சுங்கள். தாவீதைப் போல அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருங்கள். அப்போது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.